தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக விளங்குபவர் அஜித் குமார். அவரின் புதிய படம் திரைக்கு வருகிறது என்றாலே பாக்ஸ் ஆபீஸில் வசூல் புயல் கட்டாயம் வீசும் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. இந்த ஆண்டில் அஜித் நடித்த Vidamuyarchi மற்றும் Good Bad Ugly என இரண்டு திரைப்படங்கள் வெளியாகின. இதில் Vidamuyarchi எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பை பெறவில்லை. ஆனால் Good Bad Ugly படம் திரையரங்குகளை அலற வைத்து ரசிகர்களிடையே சிறப்பான வரவேற்பை பெற்றது. தற்போது குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்படம் வெளியான முதல் நாளில் ரூபாய் 30.9 கோடி வசூலித்து சாதனை படைத்துள்ளது. இதன் மூலம் அஜித் அவர்களின் திரைப்பயணத்தில் வசூல் ரீதியாக சிறந்த தொடக்கமாகவும் கருதப்படுகிறது. இந்நிலையில் தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி Good Bad Ugly திரைப்படம் வெளியான 18 நாட்களில் தமிழகத்தில் மட்டும் ரூ. 179 கோடி வசூலித்துள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது.